அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரம். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் VS Matheswaran எதிர்க்கட்சியின் வேட்பாளர்களை டெபாசிட் இழக்க செய்வாரா? மக்கள் தீர்ப்பு யார் பக்கம்? 2024 மக்களவைத் தேர்தல் சூடு பிடித்துள்ளது. அரசியல் கட்சியினர் அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில் சுட்டெரிக்கும் வெயிலை பொருட்படுத்தாமல் வாக்குச் சேகரிப்பில் மின்னல் வேகத்தில் பரப்புரையாற்றி வருகின்றனர். கட்சிகளின் கூட்டணிக்கு ஏற்ப தேர்தல் வாக்குறுதிகள் அள்ளி வீசப்படுகின்றன. அந்த வகையில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் namakkal தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கும் VS Matheswaran பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். namakkal மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம் பொட்டணம் என்ற பகுதியில் வசித்து வருபவர் VS Matheswaran. அரசியல் வாழ்க்கையை பொறுத்தவரை VS Matheswaran கட்சியில் பல்வேறு நலப்பணிகளை செய்து நற்பெயரை எடுத்துள்ளார். அந்த வகையில் அரசியல் அனுபவத்தை பொறுத்தவரை 2006ஆம் ஆண்டிலிருந்து 2011 வரை சேந்தமங்கலம் ஒன்றியத்தின் குழு துணைத் தலைவராக பணியில் இருந்தவர். 2016இல் namakkal சட்டமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்டவர். 2009இல் இருந்து 2012 வரை namakkal தெற்கு மாவட்டத்தின் மாவட்ட அமைப்பாளராக செயலாற்றியவர். மேலும் 2012இல் இருந்து 2024 வரை namakkal தெற்கு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக செயலாற்றி வருபவர். அதோடு மட்டுமல்லாமல் பிப்ரவரி 3ஆம் தேதி 2019 அன்று நாமக்கல்லில் நடைபெற்ற இரண்டாம் உலக கொங்கு தமிழர் மாநாட்டின் செயலாளராக பணியாற்றி மாநாட்டை சிறப்புற வழிநடத்தி சென்றவர். மேலும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் கட்சி தலைமை அறிவித்த அனைத்து போராட்டங்கள் மற்றும் நிகழ்வுகளையும் சிறப்பாக செயல்படுத்தியவர். தவிர namakkal டிரான்ஸ்போர்ட் சிட்டி ரோட்டரி சங்கத்தில் 2009ஆம் ஆண்டிலிருந்து உறுப்பினராக சேவை புரிந்து வருபவர். VS Matheswaran Kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக களத்தில் இறக்கப்பட்டுள்ளார். கட்சியின் சார்பில் பல்வேறு பொதுக்கூட்டங்கள், மக்கள் வளர்ச்சி பணிகள் என பல்வேறு வகையில் சிறப்பாக செயல்பட்டதால் கட்சியின் அதீத நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். அந்த வகையில் namakkal சட்டமன்ற தொகுதியில் VS Matheswaran பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று வாக்காளர்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறார். மக்கள் தீர்ப்பு யார் பக்கம்? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் 5 ஆண்டுகளும் நேர்மையாக இருந்தார் என்று நான் சொல்லி எல்லோருக்குமே தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இருக்கிற நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரும் அதை போலவே நேர்மையாக அனைத்து சமுதாய மக்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லாமல் சமமாக இந்த வேட்பாளரும் பணியாற்றுவார் என்ற அந்த உறுதியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள முடியும்.
பிறந்தது சேந்தமங்கலம், வாழ்வது namakkal, திருமணம் செஞ்சுக்கிட்டது திருச்செங்கோடு. 3 சட்டமன்ற தொகுதிக்கும் தொடர்புடையவர். மக்களோட மக்களா இருந்து சமூக சேவை செய்யும் அவரை உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
என் மீது உள்ள நம்பிக்கையின் காரணமாக எனக்கு இந்த தொகுதியை கொடுத்ததற்கு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய கடமையை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். அந்த தொகுதி முழுக்க இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக தீர்வை காணுகின்ற வகையில் உங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க தமிழ், வெல்க தமிழ்நாடு.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.